ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மீல் மேக்கர் வறுக்கலாம். உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மீல் மேக்கரை வேக வச்சு சுடு தண்ணியில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மீல் மேக்கர் வறுக்கிறத பார்க்கலாம். சுடு தண்ணியில் ஊறிக்கிட்டு இருக்குது. நம்ம கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சுமா, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்மா. வெங்காயம் வதங்கிருச்சுமா, தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேம்மா. இஞ்சி பூண்டை இடித்து, இஞ்சி பூண்டு சோம்பு மூணுத்தையும் இடித்து வச்சுருக்கேன், அதை போடுறேன். அதை ஒரு கலக்கு கலக்கிட்டான் நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்மா. ஏற்கனவே வந்து நம்ம சோயாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் வந்து இப்போ பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி இந்த மசாலாவுக்கு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாமா. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாமா. கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டுக்கலாமா.
இது வீட்டில் அரைச்ச மசாலா, அந்த மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கரம் மசாலா அவ்வளோதாம்மா. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டோன்னா நல்லா வெந்துச்சு, குழஞ்சிருச்சு பாருங்கம்மா. அந்த இதில் வந்து இப்போ நம்ம கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கலாம்மா. நம்ம மசாலா கொஞ்சோண்டு இதாகிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த சோயாவை பிழிஞ்சு வச்சுருக்கோம்லம்மா, அதை போட்டுருவோம். இப்போ இதை வந்து நம்ம கலக்குவோம். சூப்பராக இருக்கும்மா இது. சாம்பார் சாதம், தயிர் சாதம், எந்த சாதத்துக்கு வேணாலும், லெமன் சாதம் அதுகளுக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேன், அதுக்கு தான் இந்த வறுவல் செஞ்சுருக்கேன். எல்லாமே போட்டாச்சுமா, உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு. இனி இது வந்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆக்கணும். ரோஸ்ட் ஆக்குனா தான் இறக்கணும். அது உள்ளெல்லாம் உப்பு காரம் பிடிச்சிரும். பாருங்கம்மா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆக்கணும். ரோஸ்ட் ஆக்க ஆக்க ரொம்ப நல்லாயிருக்கும்மா. நல்லா ரோஸ்ட் ஆக்கணுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரோஸ்ட் ஆகணும்மா. இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டு இருக்கணும்மா.
அடி பிடிக்காமல் நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தாதாம்மா ஃபுல்லாக தெரியும். பாதியில் பாதியில் நிப்பாட்டினா தெரியாது. நல்லா ரோஸ்ட் ஆகட்டுமா பாருங்கள், தெரியுதுங்களா? சாரிம்மா, செல்லு கீழே விழுந்துருச்சு. அவ்வளோதாம்மா, முடிஞ்சிருச்சு சோயா வறுவல். பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க, சூப்பர். இந்தம்மா முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கோம். சுட சுட சாதம், சோயா வறுவல். இதுக்கு முள்ளங்கி சாம்பார். சோயா.
இதுதாம்மா எங்கள் வீட்டு லன்ச்சு மத்தியானம்.